கிறிஸ்தவ வாழ்க்கையே கர்த்தருக்கு பயப்படும் பயத்தில் தான் ஆரம்பிக்கிறது. ஈசாக்கை பலி செலுத்த சொன்ன பொழுது மோரியா அந்த தேசத்தில் உள்ள மலை ஒன்றிலே ஈசாக்கை கட்டையிலே கடத்தி கத்தியை தூக்கி கொண்டு ஆபிரகாம் நிற்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாம், நீ என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினால் நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று அறிந்திருக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். ஒரு சங்கீதம் முழுசும் இருக்கு. 128ஆம் சங்கீதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியம். தொடர்ந்து அந்த சங்கீதத்துல என்னென்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் அந்த மனிதனுக்கு உண்டு என்று ஆச்சரியமான குடும்ப ஆசீர்வாதம். நீ குடும்ப ஆசீர்வாதம் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் கோடிக்கணக்கான குடும்பங்கள் இருக்கிறது. ஆனால் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் பயப்பட வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. அந்த காரியங்களுக்கு பயப்படணும். ஆனால் மனிதர்களாகிய நாம் பல நேரங்களில் பயப்பட வேண்டாத காரியங்களுக்கு ரொம்ப பயப்படுறோம், ரொம்ப பயப்படுறோம். நிறைய நேரங்களிலே நம்மை அச்சுறுத்துகிறார்கள், தேவையில்லாத பயங்களை கொண்டு வருகிறார்கள். ஆனால் வேதம் சமமாய் சொல்லுகிறது, எதற்கெல்லாம் நாம் பயப்படக்கூடாது, அதே நேரத்தில் எதற்கெல்லாம் நாம் பயப்பட வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொரு நாள் காலையிலும் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை குறித்து தியானிக்க போகிறோம். அவருக்கு பயப்படுங்கள். ஆராதனை நேரத்தில் கூட, அது சண்டே ஆராதனையா இருக்கலாம், அல்லது ஒரு சிறப்பு கூடுகைகளிலே ஆராதனை நேரமா இருக்கலாம், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். இதோ அவர் சமீபமாய் இருக்கிறார், அவர் சமீபமாய் இருக்கிறார். நம் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்க வேண்டும். அவருக்கு பயந்தவர்களுக்கு ஒரு குறைவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென கண்பானவர்களே, கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் அது அமைகிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் ஆண்டவருடைய நாமத்தை பயத்துடனும் நடுக்கத்துடனும் களிகூறு அவரை ஆராதிக்க நாம் அழைக்கப்பட்டோம். கர்த்தருக்கு பயப்படும் பயம் மிகுந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறது. ஆண்டவருடைய சமூகத்துல நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, பல நேரங்களிலே கிறிஸ்தவ மேடைகளிலும் தெய்வ பயம் இல்லாமல் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கடைசி காலத்துல நீர் எங்களுக்கு வேதத்தின்படியாய் நாங்கள் எதற்கெல்லாம் பயப்பட வேண்டும் என்று கற்றுத்தருகிற அருமையான நேரத்துக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவரிடத்துலமே அர்ப்பணிப்போமா? தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு செய்தியிலும் நாம் எதற்கு பயப்பட வேண்டும் என்று நாம் தியானிக்க போகிறோம். மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, உமக்கு பயப்படும் பயம் சுத்தமும் அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எங்கள் குடும்பம் முழுவதும் சந்ததி பரம்பரையாய் ஆசீர்வாதமாய் வாழ உமக்கு பயப்படும் பயம் எங்களுக்கு தேவை என்று வாசிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்து எங்கள் வாழ்க்கையை ஆண்டவரே கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படையிலே அமைத்துக் கொள்ள உதவி செய்தார். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.